அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாநகர் சீனிவாசன் நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் அந்தோணிசாமி கலாவதி தம்பதியினர். இவர்களின் மகள்தான் மீரா ஜாஸ்மின், வயது இருபத்தி ரெண்டு. எம்எஸ்சி கணிதம் படித்த இவர் கடந்த முப்பதாம் தேதி நேர்முக தேர்வுக்கு செல்வதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு வெளியே சென்றுள்ளார். ஆனால் இரவு வரை மீரா ஜாஸ்மின் வீடு திரும்பாததால் பெற்றோர் திருச்சி மாநகர காவல் ஆணையரிடம் புகாரும் அளித்தனர். புகாரின் பேரில் மீரா ஜாஸ்மின் பயன்படுத்தும் செல்போன் எண்ணின் டவர் லொகேஷனை போலீசார் ஆய்வு செய்தபோது திருச்சி மாவட்டம் சிறுகானூர் அருகே எம்ஆர் பாளையத்தில் உள்ள ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் பகுதியை அது காட்டியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சிறுகானூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் வனப்பகுதியில் தேடி பார்த்துள்ளனர். அப்போது வனப்பகுதியில் உள்ள கோவில் அருகே எரிந்த நிலையில் பெண் கிடந்த சடலத்தை போலீசார் பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். விசாரணையில் சடலமாக கிடந்த பெண் காணாமல் போன மீரா ஜாஸ்மின் என்பதும் தெரிய வந்தது. மேலும் அவரை யாரோ கொலை செய்து எதிர்க்கலாம் எனவும் போலீசார்கள் சந்தேகித்தனர். அரை நிர்வாண நிலையிலும் பிறப்புறுப்பு பெட்ரோல் ஊற்றி எரித்து சிதைக்கப்பட்டு இருந்ததாலும் கூட்டு பலாத்காரம் செய்து தடயத்தை மறைக்க கொடூரமாக கொலை செய்திருக்கலாமா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தினர். இதையடுத்து மீரா ஜாஸ்மின் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து சிறுகானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து மீரா ஜாஸ்மின் இறப்பில் உள்ள மர்மம் குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். வனப்பகுதியில் பெண் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்தில் உண்மையை கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான செல்வநாகரத்தினம் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டரான கருணாகரன் தலைமையில் தனிப்படை போலீசார் துப்பு துலக்கி வந்தனர். தனிப்படை போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பெரம்பலூர் மாவட்டத்தில் வசித்து வந்த அந்தோணிசாமி கலாவதி தம்பதியினரின் மகளான மீரா ஜாஸ்மின் கல்லூரி இளங்கலை பட்டம் படித்துக் கொண்டிருந்த போது தன் தோழியின் அண்ணனான இளைஞர் ஒருவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த மீரா ஜாஸ்மினின் பெற்றோர் மகளிடமும் மகளின் காதலனிடமும் காதலை கைவிடுமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் இருவருமே காதலை கைவிடாமல் காதலித்து வந்துள்ளனர். இதையடுத்து மீரா ஜாஸ்மின் பிஎஸ்சி இளங்கலை பட்டம் படித்து முடித்த பின்னர் அவரது பெற்றோர்கள் திருச்சிக்கு குடும்பத்துடன் குடிபெயர்ந்து விட்டனர். திருச்சியில் உள்ள ஒரு கல்லூரியில் மீரா ஜாஸ்மின் தனது எம்எஸ்சி கணிதம் முதுநிலை படிப்பையும் தொடங்கியுள்ளார். ஆனால் மீரா ஜாஸ்மின் காதலை கைவிடாமல் பெற்றோருக்கு தெரியாமலும் காதலுடன் தினமும் செல்போனில் பேசியும் வந்திருக்கிறார். அப்போது காதலர்களுக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு ஒரு சில மாதங்கள் பேசாமலும் பின்னர் சமரசமாகியும் பேசிக்கொண்டும் இருந்ததும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் டிசம்பர் மாதம் மீண்டும் காதலருக்குள் இடையே செல்போனில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் மனமுடைந்த காதலன் மீரா ஜாஸ்மினுக்கு கடந்த ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வீடியோ கால் செய்து மீரா ஜாஸ்மின் கண்முன்னே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிகிறது. இதனால் மனவேதனை அடைந்த மீரா ஜாஸ்மின் காதலனின் பெற்றோரிடமும் அவர் பயன்படுத்திய செல்போன் நம்பரை விட்டுவிட வேண்டாம், நான் ரீசார்ஜ் செய்து கொள்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். அதன்படி காதலன் பயன்படுத்திய செல்போன் நம்பருக்கு அவ்வப்போது ரீசார்ஜ் செய்த மீரா ஜாஸ்மின் தனது காதலன் உயிருடன் இருப்பது போல எண்ணி தினமும் குட் மார்னிங், சாப்பிட்டியா, என்ன பண்ற என நலம் விசாரித்து மெசேஜ் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் மீரா ஜாஸ்மின் எம்ஆர் பாளையம் வனப்பகுதியில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார் என்பது தனிப்படை போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மீரா ஜாஸ்மினை யாரேனும் கொலை செய்து எரித்திருந்தார்களா அல்லது அவர் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்திலும் தனிப்படை போலீசார் துப்பு துலக்கினர். இதில் மீரா ஜாஸ்மின் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தின் அருகே கோவிலிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்ட மீரா ஜாஸ்மினின் உடைமைகளை ஆய்வு செய்த தனிப்படை போலீசார் அடுத்த கட்ட விசாரணையிலும் ஈடுபட்டனர். இதில் மேலும் மீரா ஜாஸ்மின் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தின் அருகே செருப்புகள், இரண்டு பீர் பாட்டில்கள், சிகரெட் துண்டுகள், டூ வீலர் வந்த தடயங்களும் இருந்தது. இதனால் அந்த காதலனின் நண்பர்கள் இரண்டு பேருதான் மீரா ஜாஸ்மினை கடத்தி சென்று கொன்று எரித்திருக்கலாமோ என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தினர். விசாரணையில் விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர் பைக்கில் அழைத்துச் செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் மீரா ஜாஸ்மின் கொலை செய்யப்படவில்லை என்றும் அவர் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொண்டதாகவும் காவல்துறையினர் தற்போது தெரிவித்துள்ளனர். அதாவது பெண்ணை ஒருவர் பைக்கில் ஏற்றிச் சென்ற ஒற்றை சிசிடிவியால் தடமாறிய இந்த வழக்கை நூற்றுக்கணக்கான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து துப்பு துலக்கியிருப்பதாக போலீசார் தரப்பிலிருந்தும் தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை ஏற்க மறுத்த பெண்ணின் உறவினர்கள் கொலையாளியை கைது செய்ய கோரி அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மீரா ஜாஸ்மினின் பெற்றோருக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்களும் கொலையாளி மீது ஜாதிய வன்கொடுமை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவரை அவர் அதுவரை நாங்கள் உடலை வாங்க மாட்டோம் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில்தான் திருச்சி மாவட்ட எஸ்பியான செல்வ நாகரத்னம் இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நேர்முக தேர்வுக்கு செல்வதாக வீட்டில் கூறிவிட்டு புறப்பட்டுச் சென்ற மீரா ஜாஸ்மின் யாராலும் கடத்தி கொலை செய்யப்படவில்லை என்றும் இது தற்கொலை சம்பவம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தன்று தனது வீட்டின் அருகே உள்ள பெட்ரோல் பங்குக்கு சென்று ஒரு பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டிலில் பெட்ரோலை வாங்கி கொண்டு மீரா ஜாஸ்மின் அங்கிருந்து புத்தூர் பேருந்து நிலையத்திற்கு நடந்து சென்றதாக அவர் தெரிவித்துள்ளார். அங்கிருந்து பேருந்தில் ஏறி சத்திரம் பேருந்து நிலையம் வந்தடைந்ததாகவும் அங்கிருந்து பெரம்பலூர் பேருந்தில் ஏறி சிறுகானூர் பேருந்து நிலையத்தில் பெட்ரோல் கேனுடன் இறங்கி இறங்கியதாகவும் அதற்கான சிசிடிவி காட்சிகள் போலீசார் வசம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர்தான் சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதிக்கு சென்று உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொண்டு உயிரை மாய்த்து கொண்டதாக திருச்சி எஸ்பி தெரிவித்துள்ளார். சிறுகானூரிலிருந்து சனமங்கலம் செல்ல ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் இருக்கும் நிலையில் அவரை பைக்கில் ஏற்றிச் சென்றது யார் என்று உறவினர்கள் கேள்வி எழுப்பினர்.
யாரிடமாவது லிஃப்ட் கேட்டு சென்றிருக்கலாம் என்று அது குறித்து தற்போது விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் எஸ்பி தெரிவித்திருக்கிறார். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்புதான் அவர் காதலித்த இளைஞர் உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படுகிறது. அன்று முதல் மிகுந்த மன அழுத்தத்துடன் காணப்பட்ட மீரா ஜாஸ்மின் அந்த இளைஞர் நினைவாகவே வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த இளைஞர் பயன்படுத்திய செல்போன் குடும்பத்தாரிடம் இருந்தாலும் அவன் உயிரோடு இருப்பதாக கருதி அந்த செல்போனுக்கு நாள்தோறும் மீரா ஜாஸ்மின் குறுஞ்செய்திகளை அனுப்பி வந்ததாகவும் இறக்கும் நாள் வரையிலும் குறுஞ்செய்தி அனுப்பியது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காதலனின் இறப்பால் மத மனவேதனையுடன் இருந்த மீரா ஜாஸ்மின் காதலனின் பெற்றோரிடம் அவர் பயன்படுத்திய செல்போன் நம்பரை விட்டுவிட வேண்டாம் எனவும் நான் ரீசார்ஜ் செய்து கொள்கிறேன் எனவும் கூறியிருக்கிறார். அதன்படி காதலன் பயன்படுத்திய செல்போன் நம்பருக்கு அவ்வப்போது ரீசார்ஜ் செய்த மீரா ஜாஸ்மின் தனது காதலன் உயிருடன் இருப்பது போல எண்ணி தினமும் குட் மார்னிங், சாப்பிட்டியா, என்ன பண்ற என நலம் விசாரித்து மெசேஜ் செய்து வந்திருக்கிறார். எந்த சூழலிலும் அவனது செல்போனை அணைத்து வைக்கக்கூடாது எனவும் அந்த இளைஞனின் தந்தையிடம் மீரா ஜாஸ்மின் வேண்டுகோள் விடுத்திருந்ததாகவும் தன்னை காதலித்த அந்த இளைஞர் இல்லாத இந்த உலகில் வாழ பிடிக்காமல் தற்கொலை செய்து கொண்டதாகவும் காவல்துறையினரும் தெரிவித்துள்ளனர். மேலும் பெட்ரோல் பங்க் தொடங்கி அவர் சென்ற இடங்களில் உள்ள ஏராளமான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அவற்றையும் அவரது செல்போனில் இருந்து காதலன் செல்போனுக்கு அனுப்பிய குறுஞ்செய்திகளையும் மீரா ஜாஸ்மினின் பெற்றோரிடம் போலீசார் ஆதாரமாக காண்பித்த நிலையில்தான் அவர்கள் உடலை பெற்றுக்கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளனர். பின்னர் கூராய்வுக்கு பின்னர் அவரது உடலானது பெற்றோரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. உடலில் கொலைக்கான எந்த தடயமும் இல்லை என்றும் போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இளம்பெண் மீரா ஜாஸ்மின் மரண விவகாரத்தில் பல்வேறு யூகங்கள், கேள்விகள், சந்தேகங்கள், தகவல் வெளியான நிலையில் தான் காதலன் நினைவாகவே வாழ்ந்து அவருடைய நினைவாகவே உயிரை மாய்த்து கொண்ட விபரீத சம்பவமானது அவரது உறவினர்கள் மற்றும் தோழிகள் மத்தியில் தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று காட்டுக்குள் இரண்டு பேரால் பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு எரித்து கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் தற்போது இன்று பெண்ணுடைய மரணத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.